Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னா, நாங்கள் கலந்து கொண்ட இரண்டு விசேஷங்கள் பற்றி ஒரு வீடியோ வெளியிட போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் முதல் வீடியோ தான் இது. வெள்ளிக்கிழமை வந்து பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லோரும் நம்ம தெரிஞ்சது தான். அன்றைக்கி வந்து பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கி இருந்து அடுத்த நாள் முருகனை தரிசனம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். இதற்கு வந்து 2-3 தடவையாகவே போகணும் அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் தட்டி போயிட்டே இருந்தது. இந்த தடவை ரொம்ப எதிர்பாராமல் போகலாமா அப்படின்னு கேட்டு அவரும் சரின்னு சொல்லி உடனே கிளம்பி போயாச்சு. நாங்கள் அங்கே போய் திருச்செந்தூர் அடையும் போது மாலை 6:30 மணி இருக்கும். அந்நேரமே மக்கள் வந்து ஃபுல்லாக கடற்கரை ஃபுல்லாக போர்வை விரித்து படுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சோண்டு இடத்த பார்த்து அதில் நாங்கள் போர்வை விரிச்சிட்டு உக்காந்தாச்சு. கொண்டு போன இட்லி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இரவு முழுவதும் ரொம்ப நேரம் தூக்கமே வரல. ஏன்னா மக்கள் வந்து பக்கத்தில் படுத்திருந்தாலும் தூங்கலை. நிறைய பேர் வந்து படுத்திருந்தாங்க, பேசிகிட்டே இருந்தாங்க. நமக்கும் அது ஒரு புதுசாக இருந்தது. நானும் அவரும் ரொம்ப நேரம் பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டே உட்காந்துருந்தோம். அந்த கடற்கரை இரவு, பௌர்ணமி வெளிச்சம், அந்த பௌர்ணமி நிலவொளி வந்து கடலில் விழுந்தது. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அந்த சூழ்நிலை மிகவும் புதுசாக இருந்தது. அதிகாலை 3:30 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு வரிசைக்கு வந்து 5 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டோம். பொது தரிசனத்தில் தான் போனோம். ஏன்னா 100 ரூபா டிக்கெட்டுமே ரொம்ப கூட்டம் இருந்தது. சரியான கூட்டங்க, மக்கள் வெள்ளம் தான். அதுக்குள்ளே நம்ம நகர்ந்து வேறு இடத்துக்கு போகணுன்னாலுமே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக 5:30 மணிக்கு வரிசையில் நின்று காலையில் நாங்கள் சாமி தரிசனம் பண்ணும்போது 11:30 மணிக்கு தான் நாங்கள் சாமி தரிசனம் பண்ணி வெளியில் வந்தோம். வெளியில் வர்றப்ப 11:45. நல்ல தரிசனம், பாலாபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சண்முகரை வந்து ரொம்ப கண் குளிர பார்த்தோம். அதை வந்து பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வந்து வீட்டுக்கும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் வரும்போது தான் இந்த பௌர்ணமி மிகவும் விசேஷமான பௌர்ணமி, அதுதான் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பஸ்ஸில் இருந்தவங்க பேசினாங்க. அப்போ தான் எங்களுக்கே தெரியும். ரொம்ப எதேச்சையாக நடந்த விஷயம். ஆனால் ஒரு நல்ல நாளின் போது தான் அவரை போய் பார்க்கணுன்னு கடவுள் அதுக்காக தான் இத்தனை தடவை தட்டினாரான்னு தெரியல. நிறைய தடவை தட்டி போதே சில விஷயங்கள் வாழ்க்கையில் நமக்கு நடக்கலேன்னு நம்ம பயப்படக்கூடாது. கடவுள் ஒன்று அதை ரொம்ப சிறப்பாக அவங்க கையில் கொடுப்பாரு, இல்லை அதை விட சிறப்பானதை உங்களுக்கு அவர் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். அப்படி தான் நான் வந்து இதுலேருந்து எனக்கான பாடமாக நான் எடுத்துக்கிட்டேன். நான் போய் கலந்துக்கிட்ட அந்த பௌர்ணமி நாளில், ஏன்னா நிறைய கூட்டங்கள் இருந்தது, நிறைய பேர் கலந்துருந்தாங்க. அந்த கூட்டத்தில் அந்த மனுஷங்களில் நீங்களும் ஒருத்தராக இந்த பௌர்ணமியில் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஃபீலே தனியாக இருந்தது. மற்ற பௌர்ணமி நாட்கள் எப்படின்னு எனக்கு தெரில, இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. திருச்செந்தூர் அதிக மக்கள் வெள்ளம். அதனால் இதில் நீங்கள் கலந்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். மற்ற பதிவில் வந்து சந்திப்போம். இந்த பௌர்ணமி நாளில் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமே அவங்களோட குடும்பமும் சரி நீங்களும் சரி நல்லா ஆரோக்கியமாக இருக்க அந்த முருகன் வந்து அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.